வணக்கம், நான் பிரபாகர். இன்றைய தினம் 2017 பிப்ரவரி 27 காலை 10:45 நூலக நிறுவனத்தின் வாய்மொழி வரலாற்று ஆவணப்படுத்தலுக்காக கோப்பாய் சிவம் என்று அறியப்படுகின்ற சிவானந்தசர்மா அவர்களை அவருடைய இல்லத்தில் இணுவில் மேற்கில் அமைந்துள்ள அவருடைய இல்லத்தில் சந்திக்கின்றேன். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
கிரந்தம் என்பது தமிழ்நாட்டிலே மாத்திரம் பயன்பாட்டிலே இருந்தது. பல்லவர் காலத்திலே அது உருவாக்கப்பட்டிருக்கலாம் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. என்றால் பல்லவ கிரந்தம் என்றுதான் அதை சொல்லுவார்கள். கூடுதலாக கல்வெட்டுகளிலே பயன்படுத்துறதுக்காக இருந்திருக்கிறது. கொம்புகால் இல்லா கவி. அந்த வடமொழியிலே அந்த கவிதை ஒற்றை கொம்பு இல்லாமல், இரட்டை கொம்பு இல்லாமல், அரவு இல்லாமல் மொழிபெயர்க்கப்பட்டது, இயற்றப்பட்டது. அதை தமிழிலே இயற்றுற பொழுதும் அது நடராஜஸ்தவம் என்று சொல்றது, நடேசரை பற்றிய ஒரு ஸ்தோத்திரம். அது தமிழிலே மொழிபெயர்த்து அவர் இயற்றியிருக்கிறார். அங்கேயும் ஒற்றை கொம்பு, இரட்டை கொம்பு, அரவு என்பன ஒன்றும் இருக்காது. அது இல்லாத சொற்களாகவே தெரிந்தெடுத்து அதை மொழிபெயர்ப்பது மிகவும் சிரமம். அதை அற்புதமாக அந்த பண்டிதர் சுப்பிரமணியம் மொழிபெயர்த்திருக்கிறார். அம்பிகையினுடைய வழிபாட்டு முறைகள், ஸ்ரீ சக்கரம் என்ற பூஜை முறைகள், அதிலே இடம்பெறுகிற தத்துவ நுணுக்கங்கள் இவற்றையெல்லாம் கட்டுரை வடிவிலே தமிழில் எழுதி இந்து சாதனம் பத்திரிகையிலே தொடராக வெளியிட்டார். புத்தகாலம் பத்திரிகை தாள் கிடையாது, கொப்பி பேப்பர் மாத்திரம் கிடைக்கும். கொப்பி பேப்பரை கொப்பி கவரை கலட்டி போட்டு அந்த பேப்பரில் தான் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிடுற ஒரு காலகட்டமாக அது இருந்தது. எங்களுடைய அந்தணர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே 60வது வயது நிரம்புகிற பொழுது சஷ்டி அப்த பூர்த்தி விழா, 70 வயதிலே பீமரத சாந்தி, 80 வயதிலே நடக்கிற அமுத விழா, சதாபிஷேகம் போன்றவற்றுக்கெல்லாம் ஏதாவது ஒரு நூலை வெளியிட வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே அது மாதிரி தங்களுடைய தந்தையார் இறக்கிற பொழுது அவருடைய ஞாபகார்த்தமாக ஒரு புத்தகம் வெளியிடணும் என்கிற எண்ணம் வருகிறது. இப்பொழுது பிள்ளைகளுக்கு உபநயனம் செய்கிற பொழுது, பூணூல் போடுகிற பொழுது அந்த விழாவில் ஒரு புத்தகம், ஆயுஷ்ஹோமம் செய்கிற பொழுது ஒரு புத்தகம் என்ற அளவில் கூட எல்லோருக்கும் அந்த நூல்களை வெளியிட வேண்டும் என்ற ஆவல் காரணமாக நாங்கள் தேவையான பல சம்ஸ்கிருத நூல்களை அந்தந்த சந்தர்ப்பங்களிலே வெளியிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு.